இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுறீங்க?
இங்கே கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
யாருக்காக ஜாதகம் பார்க்க போறீங்க சார்?
என் பையனுக்காக.
உங்க பையனுக்காக பார்க்க போறீங்களா? பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க சார்.
17/8/2006.
15.
17/8/15 சார்?
2017, 17/8/2006. 2006.
17/8/2006.
நைட்டு வந்து 10:22 PM.
10:22 PM. பிறந்த இடம் சார்?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
ராசி வந்து ரிஷப ராசி, மேச லக்கணம்.
மேஷ லக்னம், ரிஷப ராசி,
நட்சத்திரம் வந்து ரோகிணி நட்சத்திரம்.
ரோஹிணி நட்சத்திரம். என்ன கேள்வி கேட்கணும் சார்?
இது வந்து ட்வின்ஸில் இவன் ட்வின்ஸில் ரெண்டாவது பையன் இவன்.
ஓகே.
ரெட்டை பிள்ளைங்களா ரெண்டாவது பையன்.
சொல்லுங்க, கேட்டுக்கிட்டு இருக்கேன். ட்வின்ஸில் ரெட்டை பிள்ளைகளில் ரெண்டாவது பையன், மூத்த பையன், மூத்த குழந்தை எத்தனை நிமிஷத்துக்கு முன்னாடி பிறந்தது?
ஐயா. ஆமாம் ஐயா. அவன் வந்து 10:20க்கு ஐயா, இவன் வந்து 10:22க்கு ஐயா.
2 நிமிஷம்தான் வித்தியாசம். மேஷ லக்னம், மேஷ லக்னம்.
ஆமாம் ஆமாம். அவன் மூத்த இவனுக்கு சின்னவனுக்கு படிப்பு இதெல்லாம் வந்து எப்படி இருக்கும், அவனே மாதிரி இவனுக்கு நல்லா இருக்குமா? ஏன்னா ஒரு சிலர் வந்து லக்கணம் வந்து இதை பார்க்கக்கூடாது, மேசத்தை பார்க்கக்கூடாது, அதுக்கு 7 பார்க்கணும், 3 பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இவனோட எதிர்காலம் எப்படி இருக்கும்?
ஆஹா, அதெல்லாம் அந்த பின்னாடி பிறந்த பையனுக்கு மூணாவது லக்னம் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. மேஷ லக்னம் தான், மேஷ லக்னம் தான்.
சரிங்க ஐயா, இவனோட எதிர்காலம் எப்படி இருக்கும்?
ராகுதசை நடந்தால் பிள்ளைங்க டைவர்ட் ஆகும்,
ஓ, படிப்பு இப்போ காலேஜ் ஃபீஸ் கட்டிட்டோம் ஐயா, போக மாட்டேங்கிறான். கம்ப்யூட்டருக்கு சேர்த்து விட்டுருக்கோம், போக மாட்டேங்கிறான்.
வாய்ப்பு கிடையாது. ராகு தசையில் இந்த 2 நிமிஷத்தில் டிகிரி கணக்கில் லக்கணம் மாறுமே தவிர இந்த புள்ள வந்து படிக்கிறதை விட எக்ஸ்ட்ரா கரிக்குலர்னு சொல்லக்கூடிய மற்ற விஷயங்கள் இந்த புள்ள கெட்டெல்லாம் போகாது.
ஆ ஆ ஆ
லக்கணத்தை குரு பார்த்தாலே இந்த புள்ள வந்து படிக்கலைன்னா கூட அறிவாளியாக தான் இருக்கும்.
ஆ அது பல இது பேசுகிறான் அவன். பல ஏதாவது பின்னால் வந்து நான் படிப்பை அகாடமிக் படிப்பை விட நான் வந்து நிறையா படித்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். பட் இருந்தாலும் அவன் மறக்க.
அதுதாங்க உண்மை. அதைத்தான் அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலம்னு சொன்னேன், அதுதாங்க உண்மை. அடுத்து வரக்கூடியது 2033 இவனுடைய 27 வயசில் குருதசை வருது.
ஆ
குருதசைலாம் மிகப்பெரிய யோக தசை, சனி தசையும் நல்ல யோக தசை தான். நண்பர்கள் தங்களுக்குள் கேந்திரம் அப்படின்ற ஒரு அமைப்பு நான் இங்கே புதன் சுக்கிரன் சனிக்கு இருக்குது.
ஆ
சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள்ள கேந்திரங்களாக இருக்கிறாங்க.
ஆ
குரு 7ஆம் இடத்த லக்னத்தை பார்க்கறது.
ஆ
இந்த ஜாதகம் யோக ஜாதகம். இந்த புள்ள படிக்கிறது கஷ்டங்க,
ஆ ஓ, அப்போ அவனோட இஷ்டத்துக்கு விட்டுறலாம் அவங்களா ஐயா? படிக்கிறதுக்கு நம்ம பிஸ்னஸ் அந்த மாதிரி.
வேற வழியே கிடையாதுங்க, வேற வழியே கிடையாதுங்க. ஏன்னா புதன் கொஞ்சம் பாபத்துவமாகி ராகுதசை கல்வி படிக்கிற நேரத்தில் வர்ற ராகுதசை கண்டிப்பாக 2015லேருந்து 8-9 வயசுலேருந்துலாம் நல்லா இருக்காதுங்க. இவனுக்கு தேவையான அமைப்புகளில் அவன் இஷ்டத்திலே விடுங்க.
ஆ
இவனுக்கு வந்து சனியின் சம்மந்தப்பட்ட சனி சுக்கிரனோடு சேர்ந்து உச்சனுடைய வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால, பரிவர்த்தனையான உச்சனுடைய வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால சனியுடைய மெக்கானிசம் சம்மந்தப்பட்ட கழட்டி மாற்ற இரும்பு, காரு, பைக்கு இதிலெல்லாம் கொஞ்சம் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ஓகே ஓகேங்க. ஆ ஆ
அந்த லைனில் வருவார்.
ஓகே ஐயா. ஏன்னா இவன் இன்னொரு ட்வின்ஸை இன்னொருத்த வந்து ட்வின்ஸ்ல இன்னொருத்தன் வந்து அவன் அந்த மெக்கட்ரானிக்ஸ்ல கண்டினியூ பண்றான் ஐயா.
சரி,
இவன் மட்டும் போகலன்னொன்னே எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது, அதனால தான் கேட்டேன்.
ரெண்டு பேரும் ஒரு 2 நிமிஷத்தில் வந்து மாறுறது அப்படி தாங்க. ஆனால் தயவுசெய்து அந்த சில பேர் சொல்லுவாங்க பாருங்கள், இவருக்கு மேஷ லக்னம் பார்க்கணும், ரெண்டாவது பிறந்தவருக்கு மிதுன லக்னம், மூணாவது லக்னத்தை பார்க்கணும்ட்டு.
ஆமாம்.
அப்படிலாம் கிடையாதுங்க.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரிங்க.
லக்னத்துக்குள்ளேயே 2 நிமிஷத்தில் அந்த டிகிரி பாவக முனைகள் மாறும்போது நிறைய பேருக்கு அப்படித்தான் இருக்கும். இந்த குழந்தை வந்து ராகுதசையில் பாதிக்கப்படுது, மூத்தவன் வந்து அவனும் வேறு வகையில் ராகுதசையில் பாதிக்கப்படுவான், அவ்வளோதான்.
சரி சரி.
இந்த குழந்தை லக்னத்தை பார்க்கறதுனாலையும் லக்னாதிபதி வலுவாக சந்திரகேந்திரத்தில் உட்காந்துருக்கிறதுனாலையும் லக்னாதிபதியே அம்சத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் உட்காந்துருக்கிறதுனால இந்த குழந்தை நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே ஐயா. ஆ
குருதசையிலிருந்து நல்லாயிருக்கும்.
சரிங்க
சனியின் தொழில்களில் வருவார். ஆட்டோமொபைல், மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப பவர்ஃபுல்லாக வருவார்.
சரிங்க.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
ஆ.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குரு.